ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஆடிப்பட்டத்தினுடைய எட்டாவது அறுவடையை பார்க்கலாம். என்னடா எட்டாவது அறுவடை ஆடிப்பட்டம்னு சொல்கிறாங்கன்னு நினைக்க வேண்டாங்க. ஏன்னா இது ஆடிப்பட்டத்தில் நம்ம போட்ட விதையினுடைய கொடி தாங்க இந்த கொடி. அதனால் நம்மளுக்கு வந்து புதுசாக நம்ம நட்டு இன்னும் அறுவடை பண்ணலைங்க. அதனால் இது ஆடிப்பட்டத்தினுடைய போட்ட கொடின்றதுனால அதனுடைய பேரும் இதுக்கு வந்து கடைசி வரைக்கும் நிலைக்கட்டும்னு சொல்லி நான் இதுக்கு பேரை மாற்ற விரும்பலைங்க. அதனால் எபிசோடு 8ன்னே வச்சுக்கலான்னு சொல்லிவிட்டு இதுக்கு நான் வந்து எட்டாவது அறுவடைனே வைக்கிறேங்க தமிழ்லைன்னு. வாங்க புடலங்காய் அறுவடை பார்க்கலாம். கொடி பரவாயில்லைங்க, நல்லா பெருசாகவே இருக்குது. இன்னும் ஒரு சில கொடிங்க மட்டும்தான் கொஞ்சம் காஞ்சி வருதுங்க. ஒரு சில கொடிங்கெலாம் பார்த்திங்கன்னா ஒன்றுமே பெருசாகவே இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய காய் இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு காய் எவ்வளோ பெருசு கொடுக்குதுன்னு தாங்க பார்க்கணும் இப்போதைக்கு. பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். இதில் ரகம் பார்த்திங்கன்னா கொட்டை வந்து இது விதை வந்து நல்லா மாறி இருக்குதுங்க. அது எனக்கு எப்படி தெரிஞ்சுச்சுன்னா நான் புடலங்காய் அறுவடை பண்ணும் போது தாங்க தெரியுது. நீட்டை புடலையும் நட்டிருக்கிறேங்க, குட்டை புடலையும் நட்டிருக்கிறேன். ஆனால் நீட்டை புடலைங்க வரும்போது தான் நம்மளுக்கு தெரியுதுங்க. பீக்கங்காய் பாருங்கள், ஒன்று இருக்க அறுத்துக்கலாம் அதையும். புடலங்காய் இந்த முறை அறுவடை கொடுத்த மாதிரி வேறு எந்த வருஷமும் எனக்கு வரலைங்க. அதனால் இந்த ஆடிப்பட்டம் வந்து எனக்கு சிறப்பாக அமைஞ்சிச்சுன்னே சொல்லலாம். புடலங்காய் சூப்பராக இருக்குதுங்க. சமைச்சி சாப்பிட்டோம்னா அதனுடைய வாசம் செமையாக இருக்குதுங்க. ஒரு கூட்டாக இருக்கட்டும், ஒரு கிரேவியாக இருக்கட்டும், புடலங்காய் என் பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த புடலங்காய் சமைச்சி கொடுத்ததுலேருந்து நல்லா சாப்பிட்றாங்க, விரும்பி சாப்பிட்றாங்க. நல்லா இருக்குதும்மா டேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த புடலங்காவுடைய வாசம் நேச்சுரலாக இருக்குதுங்க. டேஸ்ட்டு செமையாக இருக்குதுங்க. வேறு லெவல்னு கூட சொல்லலாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க இந்த வாசம் இந்த முறை. எனக்கே சொல்லப்போனால் புடலங்காய் கொஞ்சம் கஷ்டந்தாங்க சாப்பிட்றது. ஆனால் இந்த முறை நானே புடலங்காயை விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இந்த வச்சு எனக்கு வந்து புடலங்காய் அமைஞ்சிருக்குதுங்க. அதனுடைய வாசமும் அதனுடைய டேஸ்ட்டும் எனக்கு இந்த முறை தாங்க புடலங்காயினுடைய டேஸ்ட்டே பிடிச்சது. பாருங்கள் எப்படி இதுப்பா இதுங்க இந்த ரகம் பாருங்கள், குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக எப்படி இருக்குது பாருங்கள். இதுலேயே பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. ரொம்ப குட்டியாக இருக்குது ஒன்று, மீடியம் குட்டியாக இருக்குது ஒன்று, நீட்டு குட்டியாக இருக்குதுங்க. அப்படியே நம்ம வந்து பாவக்காயும் அப்படியே அறுவடை பண்ணிட்டு வரோங்க உங்களோட பேசினே. இப்போ எது எது கைக்கு கிடைக்கிதோ எல்லாத்தையும் அப்படியே அப்படியே அறுவடை பண்ணிட்டு வரோங்க. ஏன்னா இன்றைக்கி காய் அறுவடை வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குதுங்க. அதனால் ஒன்று ஒன்றா தனித்தனியாக செப்பரேட்டாக அறுவடை பண்ண முடியலைங்க. அதனால் கிடைக்கிற காயை அப்படியே அப்படியே நான் அறுவடை பண்ணிட்டு வரேங்க. பாவக்காயும் சும்மா சொல்லக்கூடாதுங்க.
அறுவடை நம்மளுக்கு கொடுத்துட்டே இருக்குதுங்க. பாவக்காயும் ஈடுந்தாத்தியமாக வருதுங்க பாவக்காய். அதுதான் பெரிய இதுங்க. ஏன்னா ஒவ்வொரு வாரத்துக்குமே பாவக்காய் கூடயே அறுவடைக்கு வருதுங்க. இந்த முறை பாவக்காய் எனக்கு ரொம்ப கொடுத்துருச்சுங்க. எனக்கே ஆச்சரியமாக போயிடுச்சு. இந்த பாவக்காயெலாம் எனக்கு இது வரைக்கும் இந்த மாதிரி விளைச்சல் கொடுத்ததே கிடையாதுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் ரசிக்கிறது, அதுக்கு நீங்கள் உண்டான ரெஸ்பான்ஸ் கொடுத்தது. நீங்கள் ரசிக்க ரசிக்க என்னுடைய செடிக்கு காது கேட்டுருச்சோ என்னவோ, நல்லா காய் கொடுத்ததுங்க. அதனால் உங்களுக்கு தான் இதுக்கு நன்றி சொல்லணும். சப்ஸ்கிரைப் அனைத்து பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்னுடைய வீடியோவை ரசித்து பார்க்குறதுக்கும் என்னுடைய பேச்சை ரசிக்கிறதுக்கும் ரொம்ப நன்றிங்க. பாருங்கள், தக்காளி முதல் அறுவடைங்க. தக்காளி இப்போ தான் ஆரம்பிக்குதுங்க. அதனால் ஒன்றே ஒன்று இருக்குதுங்க, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது பாருங்கள், கலர் பாருங்கள் என்ன அட்ராக்ஷனாக இருக்குது. சார், எனக்கு தக்காளி பழத்தினுடைய கலரை அடிச்சிக்கவே முடியாதுங்க. அந்த கலரில் சேரீ எடுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அந்த கலரு எனக்கு ரொம்ப பிடிச்ச கலருங்க. அந்த கலர் தக்காளி கலர், நல்லா சிகப்பும் இல்லாத ஆரஞ்சும் இல்லாத. வாங்க அடுத்தது கொத்தவரங்காய் அறுவடையை பார்க்கலாம். இதை பாராட்டி பாராட்டி எனக்கு வந்து வாய் வலிக்குதுங்க. அந்த அளவுக்கு இந்த கொத்தவரங்காய் வந்து இப்போ நிறைய அறுவடை கொடுத்துருச்சிங்க. உண்மையிலே எனக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் கூட சொல்கிறாருங்க, இந்த முறை காய்ங்க எல்லா காயுமே நல்லா உனக்கு கை கொடுத்தது. இத்தனை முறை அறுவடை, இத்தனை வருஷம் நான் மாடித்தோட்டம் ஆரம்பத்துலேருந்து எனக்கு எப்பயுமே இவ்வளோ விளைச்சல் இல்லைங்க. இந்த ப்ளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க. அதுலேயும் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன் நான். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அறுவடையும் கொடுத்துருக்குறேங்க. ஆனால் இந்த அளவுக்கு அறுவடை அதில் இல்லைங்க. நீங்கள் வேணால் ப்ளேலிஸ்ட்டை போய் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய ரசனை, உங்களுடைய கமெண்ட்டுங்க இதுதாங்க இதுக்கு முக்கிய காரணம். ஏன்னா ஒரு விஷயத்தை யாருமே ரசிக்க ரசிக்கதாங்க அது வந்து நல்லா வரும். அது மாதிரி இந்த முறை நீங்களாம் ரசித்ததுனால என்னவோ எனக்கு இந்த முறை வந்து அறுவடை சூப்பராக கிடச்சிதுங்க. இன்னும் கிடச்சிட்டு இருக்குது. ஏன்னா 8வது அறுவடை வரைக்கும் வருது அப்படின்னா பார்த்துக்குங்க நீங்களே. செடியும் சரி கொடியும் சரி இன்னும் ஓரளவுக்கு நம்மளுக்கு இன்னும் 2-3 அறுவடையே வரும் போல இருக்குதுங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னும் பிஞ்சு காய் அப்படி நிறைய ஒரு ஈடுந்தாத்தியமாக வந்துகிட்டே இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு வந்து இந்த முறை அறுவடை முடிகிற வரைக்குமே நான் வீடியோ கொடுத்துட்டே தாங்க இருப்பேன். நான் வந்து ஏன் சொல்கிறேன்னாங்க, இந்த முறை வந்து கடைசி வரைக்குமே இந்த அறுவடையை பார்க்கலான்ட்டு நானே இருக்கிறேங்க. ஏன்னா அவசரப்பட்டு கொடியை பிடுங்கிட வேண்டாம், செடியை பிடுங்கிட வேணான்ட்டு நானே வந்து இந்த முறை கடைசி வரைக்கும் அது காய் விட்ற வரைக்கும் பார்த்துட்டு வெயிட் பண்ணி கொடியை பிடுங்கலான்ட்டு இருக்கிறேங்க. அதனால் இது இன்னும் பூ பிஞ்சு எடுத்துகிட்டே இருக்குதுங்க. அதனால் இருக்கட்டும் கொடின்னு சொல்லி விட்டுருக்குறேங்க.
ஒரு சில பூசணிக்காய் கொடி, சொரக்காய் கொடி இதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு சரியாக கை கொடுக்கலைங்க. அது வந்து பூச்சி கடிச்சு கடிச்சு பிஞ்செல்லாம் சேதாரப்படுத்திடுச்சுங்க. அதனால் அந்த கொடியவே நான் எடுத்துட்டேங்க. அதை எடுத்துட்டு இப்போ அதுக்கு புது விதையை நம்ம போட்டு விடலாம், அது புது பேட்ச் ஒன்று போட்டு விடலான்னு சொல்லிட்டு இருக்கிறேங்க. அது இப்போ எடுத்து கூட ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுதுங்க. இப்போ சன்னாயிருக்கு தாங்க எருவு கலந்து விதை நடலான்னு இருக்கிறேன். அதுவும் உங்களுக்கு வீடியோ வருங்க. கமெண்ட்டு கொடுத்த அத்தனை உள்ளங்களுக்கும் மிக மிக நன்றிங்க. ஏன்னா வந்து என் மேலே அக்கறைப்பட்டு நிறைய சில பேர் கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. சில பேர் அட்வைஸ் கொடுத்துருந்தீங்க, அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. அதனால் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நான் இரவு அறுவடை பண்ணலைங்க. கொத்தவரங்காய் பாருங்கள் எப்படி இருக்குது, செண்டு செண்டா செண்டு செண்டா செண்டு செண்டா நீள நீளமாக. ஆனால் எனக்கு இந்த முறை வந்து கொத்தவரங்காயும் இவ்வளோ விளைச்சல் கொடுத்தது ஆச்சரியந்தாங்க. இன்னுமே 1 கிலோ அளவுக்கு காய் வருதுங்க. இன்னுமே அரை கிலோ அளவுக்கு முக்கால் கிலோ அளவுக்கு நம்மளுக்கு காய் வந்துகிட்டே இருக்குங்க. வாரம் முக்கால் கிலோ 1 கிலோ அளவுக்கு காய் கொடுக்குதுன்ற அளவுக்கு இந்த முறை ஒரு 7-8 செடி இருக்குன்னு நினைக்கிறேங்க. இல்லை 7 செடி இருக்குன்னு நினைக்கிறேங்க. இல்லை 2 4 5 6 7 செடி இருக்குன்னு நினைக்கிறேங்க. 7 செடியிலே நம்மளுக்கு இவ்வளோ அறுவடை வர்றது பெரிய விஷயங்க. ஆனால் இது வந்து பக்க கிளை கிடையாதுங்க இதுக்கு. அதனால் வந்து நம்மளுக்கு ஒரே செட்டை மட்டும்தான் நீட்டாக போகுங்க. அவ்வளோதான் இதுக்கு இந்த செடி வர்ற ரகமேங்க. ஆனால் அதுவே நம்மளுக்கு இந்த அளவுக்கு காய் கொடுத்துருக்குதுன்னா அது அந்த கொத்தவரங்காய் செடியை நம்ம பாராட்டி தாங்க ஆகணும். இந்த முறை நான் புதன்கிழமை வீடியோ போடலைங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாததுனால வீடியோ போடாத விட்டுட்டேங்க. இதுக்கு மேலே கரெக்டாக வீடியோ வருங்க. இப்போ கொத்தவரங்காய் அறுவடை பார்த்துட்டே உங்கள்கிட்ட வந்து நான் என்னென்ன சொல்லணுமோ எல்லாமே பேசுகிறேங்க. அதே அந்த எப்படி நம்ம நேரில் பார்த்து ஒருத்தர்கிட்ட பேசுகிறோமோ அதே மாதிரி தாங்க நான் உங்களை நேரில் பார்த்து பேசுகிறதா நினச்சிட்டு தான் என் மனசில் என்னென்ன இருக்கோ அத்தனையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டு கொடுங்க. இதுமேல் நம்ம சேனலை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கிறேங்க. அந்த வீடியோங்களை எப்படி நான் போஸ்ட் பண்ணுறது, எப்படி அதை நான் வீடியோ கொடுக்குறதுன்றது நான் கொஞ்சம் இதுக்கு மேலே சேனலுக்கு கொஞ்சம் ஒர்க் பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. ஒர்க் பண்ணி உங்கள்கிட்ட நான் அதை எப்படி வீடியோ கொடுக்குறேன் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேங்க. இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து நான் வீடியோ கரெக்டாக தொடர்ந்து வந்துன்னே இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்து எனக்கு வந்து ஆதரவு கொடுங்க. பாருங்கள், அப்படியே தட்டில் பறிச்சுட்டே உங்கள்கிட்ட பேச வேண்டிய விஷயத்தெல்லாம் நான் வந்து பேசி முடிக்கிறேங்க. கொத்தவரங்காய் செடி பரவாயில்லைங்க, நல்லா ஹெல்த்தாக தான் இன்னும் இருக்குது.
இன்னும் எந்த செடிக்கும் அந்த பறக்கிற பூச்சியை தவிர வேறு எந்த பூச்சியும் இன்னும் நம்ம செடியை வந்து ஒன்றும் சேதாரப்படுத்தலைங்க. பறக்கிற பூச்சி ஒன்றும் பண்ண முடியலைங்க. அது கட்டுப்படுத்துறதுன்றது ஆகாத விஷயங்க. ஏன்னா அதுதான் வந்து நன்மை செய்கிற பூச்சியும் இருக்குதுங்க, தீமை செய்கிற பூச்சியும் இருக்குது. அதனால் நம்ம அதை ஒன்றும் பண்ண முடியாதுல்லைங்க. இது இப்போதைக்கு சொரக்காய் பிஞ்சும் பூசணி பிஞ்சும் தான் இந்த சேதாரப்படுத்திடுச்சே தவிர பீக்கங்காய் பிஞ்சோ இல்லை புடலங்காய் பிஞ்சோ எதுவும் சேதாரப்படுத்தலைங்க. அது வரைக்கும் நான் விட்டுட்டேங்க. சரி, கவர் கூட காய்க்கு போடாத விட்டுட்டேன். சரி பரவாயில்ல விடு, கரெக்டாக தான் வருது அப்படின்னு சொல்லி விட்டுட்டேங்க. இந்த செடி பார்க்கும்போது தான் ஒரு மனுஷனுடைய தியாகமே புரியுதுங்க எனக்கு. இந்த செடி பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. அதனால் இந்த செடியை எடுத்துடலாமான்ட்டு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா இது பறிக்கும் போதெல்லாம் எனக்கு இது கஷ்டப்படுத்துகிற மாதிரியே தோணுதுங்க. அதனால் இது இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளுக்கு காய் கொடுக்கறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. பார்க்கவும் பறிக்கவும் ரொம்ப கஷ்டமாக. நிறைய பூ எடுத்துருக்குதுங்க, நிறைய காய் வச்சுருக்குது. அதனால் இந்த முறை வந்து அறுவடை பண்ணிவிட்டு இதை எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க அந்த செடியை. ஏன்னா எனக்கு ஒருத்தரை கஷ்டப்படுத்தி எந்த இதுவும் செய்யணுன்னா எனக்கு பிடிக்காதுங்க. அதனால் அந்த செடியும் நான் வந்து ஒரு மனுஷனாக தாங்க பார்க்குறேன். அதனால் அதை நான் எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க அந்த செடியை. காய் பாருங்கள், நல்லா பெரு பெருசாக பெரு பெருசாக நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இதில் கொத்தவரங்காய் சொன்ன டிப்ஸு ஃபாலோ பண்ணி யாராவது சமைச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் யாரும் கமெண்ட்டுக்கு அதுக்கு வரலைங்க. யாரும் சமைக்கலையா இல்லை வரலையான்னு தெரியலைங்க. கலக்கொட்டை போட்டு சமைச்சோம்னா சூப்பராக இருக்குங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு யாரும் ட்ரை பண்ணிங்களா இல்லையான்றது தெரியலைங்க. ஆனால் ட்ரை பண்ணியிருந்தால் ரொம்ப சந்தோஷங்க. கமெண்ட்டு கொடுக்கலனாலும் பரவாயில்லைங்க. நீங்கள் ட்ரை பண்ணதே எனக்கு பெருசுங்க. ஏன்னா இது அவ்வளவு நல்லதுங்க உடம்புக்கு. இந்த கொத்தவரங்காய் நம்ம எலும்புக்காகட்டும் எல்லாத்துக்குமே வந்து நல்லா பக்க பலமாக இருக்குங்க. அந்த பெண்களுக்கு பொதுவாக கொத்தவரங்காய் ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்கிறதுனால இந்த கொத்தவரங்காயை நான் அதிகமாக பயிரிடுவேங்க. ஏன்னா நம்மளுக்கு எது ஆரோக்கியமாக இருக்கிற காயை கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டோம்னா நாம் இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கலாமா அப்படின்ற எண்ணம் தாங்க எனக்கு எப்பயுமே. நம்ம அதனுடைய மோட்டிவேஷனில் தான் நாம் வந்து மாடித்தோட்டமே ஆரம்பித்ததுங்க. எது நம்மளுக்கு சாப்பிட்டா நல்லதோ அதை மட்டும்தாங்க என் மாடி தோட்டத்தில் நான் வச்சுருப்பேன். வெள்ளரிக்காய் மட்டும்தான் எனக்கு வந்து நட்டங்க. அது வந்து காய் வந்து அது சாப்பிட்டு பார்த்தா கசப்பாக கசப்பாயிடுச்சுங்க. அது ஏதோ கசப்பு வெள்ளரி போல இருக்குதுங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், அந்த கொடியவே எடுத்துட்டேங்க. சரி வாங்க அடுத்தது கத்திரி அறுவடையை பார்க்கலாம்.
கத்திரிக்காயும் சும்மா சொல்லக்கூடாதுங்க. இதுவும் நல்லா நோவு தாக்காத நல்லா நம்மளுக்கு காய் இந்த அளவுக்கு கத்திரிக்காய் அறுவடை பண்ணது இந்த 4 வருஷத்தில் இப்போ தாங்க. அந்த அளவுக்கு இந்த கத்திரிக்காய் இந்த முறை அறுவடை கொடுத்துருக்குதுங்க நம்மளுக்கு. நல்லா அறுவடை ஒவ்வொரு டைமுக்குமே பார்த்திங்கன்னா 1.5 கிலோவுக்கு மேலே அறுவடை வருதுங்க. இன்னும் காய்ப்பு வந்து இன்னும் குறையிலைங்க, நல்லா அறுவடை வந்துகிட்டே தான் இருக்குது. எனக்கு இந்த கலர் தாங்க ரொம்ப பிடிச்சது. மறுபடியும் மறுபடியும் உங்கள் கூட சொல்ல வேண்டியது என்னென்னா, அந்த கத்திரியினுடைய கலர் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதுக்கு வேண்டிய இந்த கத்திரி நாற்றை நான் மறுபடியும் இதுக்கு பயிரிட்டு மறுபடியும் நடலான்ட்டு இருக்கிறேங்க. இது அறுவடை ஆனதும் மறுபடியும் நான் வந்து இதே ரகத்தை தான் பயிரிடலான்னு இருக்கிறேங்க. ஏன்னா நம்மளுக்கு எந்த செடி பூச்சி தாக்காத வருதோ அந்த விதையை நம்ம பிடிச்சி வச்சுக்கணுங்க. நல்லா காய் எந்த செடி விதை நம்மளுக்கு கொடுக்குதோ அதை நம்ம பிடிச்சி வச்சுக்கணும். விதை பிடிச்சி வச்சு நம்ம அதையே நம்ம பயிரிட்டு சாப்பிட்டோம்னாவே போதுங்க. ஏன்னா நம்மளுக்கு பூச்சி தாக்கி சாப்பிட்றத விட பூச்சி இல்லாத சாப்பிட்றது தாங்க நம்மளுக்கு நல்லது. அதனால் இந்த கத்திரி ரகத்துக்கு பூச்சி தாக்கிறது இல்லைங்க. கத்திரிலேயும் சொத்தல் உள்றது இல்லைங்க. அதுதான் மெயினுங்க. இந்த கத்திரியில் ஒரே ஒரு கத்திரியில் கூட சொத்தலே கிடையாதுங்க. எனக்கு இது ஒன்று தாங்க அந்த கத்திரி செடியில் ஒரே ஆச்சரியமானது. அதனால் எனக்கு இந்த ரகம் ரொம்ப பிடிச்சதுங்க. அதுக்கே இந்த முறை வந்து இந்த ரகத்தை தான் இதுக்கு மேலே நடணுன்னே நான் நினச்சிட்டு இருக்கிறேங்க. சாப்பிட்றதுக்கும் கத்திரிக்காய் அழியிறது கிடையாதுங்க. செண்டு செண்டாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் இந்த ரகம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த ரகம் ரொம்ப சாப்பிட்றதுக்கு பிடிச்சதுனால உங்களுக்கு இந்த கத்திரிக்காவை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேங்க. இதை பயிரிடுங்க, இந்த கத்திரி ரகத்தை பயிரிடலாம், கண்டிப்பாக இதில் வந்து நல்லா நம்மளால் அறுவடை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அந்த கத்திரியை. அப்புறம் இதில் நான் வந்து கத்திரிக்காயில் வந்து நான் பஜ்ஜி கூட போட்டிருக்கிறேங்க. அதுவும் உங்களுக்கு வந்து வீடியோ கொடுக்குறேங்க. ஏன்னா அந்த கத்திரிக்காயில் ஸ்பெஷலாக ஒரு டிஷ்ஷு செய்யலான்னு சொல்லிட்டு அந்த பஜ்ஜி ட்ரை பண்ணி நான் செஞ்சு பார்த்துருக்குறேங்க. சூப்பராக இருந்ததுங்க பஜ்ஜி. கத்திரிக்காயில் நீங்களும் வந்து பஜ்ஜி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. அது என்னுடைய டிப்ஸுங்க. வாங்க அறுவடையை பார்க்கலாம். பாருங்கள், புடலங்காய் வந்து நீங்களே கணக்கு போடுங்க எவ்வளோ இருக்கும் அப்படின்ட்டு. 1 கிலோவுக்கு மேலே வருங்க. ஒரு பீக்கங்காய் இருக்குது. கத்திரிக்காய் 2 கிலோ குறையாத வருங்க. ஒரு தக்காளி இருக்குது. கொத்தவரங்காவும் 1 கிலோவுக்கு மேலே வருங்க. பாவக்காயும் 3/4 கிலோவுக்கு வருங்க. கொத்தவரங்காய் 1 கிலோ இல்லைங்க, நல்லாவே 1 கிலோவுக்கு மேலே தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு இருக்குதுங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.